Cyber crime மோசடியில் ஈடுபடும் நபர்கள் புதிது புதிதாக நூதன மோசடிகளை கண்டுபிடித்து மக்களிடம் பணத்தை பறிக்கும் செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் பழைய மோசடிகளை அப்டேட் செய்து சில நூதன மோசடிகளை அரங்கேற்றும் சம்பவமும் நிகழ்ந்து வருகிறது. புதிய போக்குவரத்து அபராத சட்டம் அமல்படுத்தப்பட்டதில் இருந்து விதிக்கப்படும் அபராதத்தை ஆன்லைன் மூலமாக செலுத்த வாகன ஓட்டிகளுக்கு வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபடும் வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவலர்கள் விதிமீறல்களுக்கு ஏற்றவாறு அபராதம் விதிப்பது வழக்கமான நடைமுறை. தற்போது சிசிடிவி கேமராக்கள் மூலமாகவும் விதிமீறுபவர்களை கண்டறிந்து அபராதங்கள் விதிக்கப்படுகின்றன. மேலும் இதுவரை கட்டாத அபராத தொகைகளையும் செலுத்துமாறு குறுஞ்செய்திகள் வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மூலமாக அனுப்பப்படுகின்றன. இந்த குறுஞ்செய்தியில் வரும் இணையதள முகவரியை பயன்படுத்தி ஆன்லைன் மூலமாகவே போக்குவரத்து விதிமீறலுக்கான அபராத தொகையை செலுத்தலாம். ஆனால் இந்த இணையதள முகவரியை போலியாக உருவாக்கி ஏற்கனவே சைபர் கிரைம் கும்பல் மோசடியில் ஈடுபடுவதாக காவல்துறை வாகன ஓட்டிகளை எச்சரித்திருந்தது. தற்போது இந்த வகை மோசடியை அப்டேட் செய்து புதுவிதமான முறையில் வாகன ஓட்டிகளிடம் இருந்து பணத்தை மோசடி செய்ய சைபர் மோசடி கும்பல் ஆரம்பித்துள்ளனர். குறுஞ்செய்தியில் போக்குவரத்து விதிமீறல் ஈடுபட்டதாகவும் அதற்கான செலான் போடப்பட்டதாக கூறி செலான் எண்ணை மட்டும் பதிவு செய்து அபராத பணத்தை செலுத்துமாறு அனுப்பப்பட்டிருக்கும். அந்த குறுஞ்செய்தியில் இடம்பெற்றிருக்கும் வாகன் பரிவாகன் டாட் ஏபிகே என்ற லிங்குகள் மூலமாக செயலிகளை பதிவிறக்கம் செய்து அபராதத்தை செலுத்தலாம் என கூறி தற்போது புதுவிதமாக மோசடியில் ஈடுபடுகின்றனர். போக்குவரத்து காவல்துறையினர் ஆர்டிஓ மூலம் அனுப்பப்படும் செலான்களில் e challan dot Parivahan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியை இடம்பெற்றிருக்கும். ஆனால் அங்கீகரிக்கப்படாத செயலிகள் பதிவிறக்க லிங்குகளை இணைத்து காவல்துறை அனுப்புவது போல் போலியாக குறுஞ்செய்திகளை வாகன ஓட்டிகளுக்கு அனுப்பி மோசடி கும்பல் கொள்ளையடிக்கின்றன. இந்த குறுஞ்செய்தியில் வரும் லிங்கை கிளிக் செய்து செயலியை பதிவிறக்கம் செய்தவுடன் மொபைல் போனை சைபர் மோசடி கும்பல் கட்டுப்பாட்டில் எடுத்து விடுகின்றனர். அதன்பின் செயலியில் உள்ளது போன்று வாகன ஓட்டிகள் தங்களது முழு தகவல்களையும் அபராதம் செலுத்த வங்கிக் கணக்குகள் பற்றிய தகவல்களையும் பதிவு செய்து நிலுவையில் இருக்கும் அபராத தொகையை செலுத்துகின்றனர். ஆனால் அபராத தொகை செலுத்துவதற்கான பண பரிவர்த்தனை தோல்வியடைந்து விட்டதாக வாகன ஓட்டிகளுக்கு காண்பிக்கும் வகையில் செயலிகளை வடிவமைத்துள்ளனர். அதன்பின் டெலிபாட் மூலமாக மொபைல் போனில் உள்ள வங்கி செயலிகள் மூலம் பணத்தை திருடுகின்றனர். மேலும் செல்போனில் உள்ள கான்டாக்டுகளை திருடி அவர்களுக்கு பல்வேறு மோசடி லிங்குகளை அனுப்புகின்றனர். அந்த லிங்குகளை கிளிக் செய்யும் நபர்கள் மோசடி கும்பலிடம் சிக்கிவிடுகின்றனர்.
இது ஒரு சங்கிலி தொடர் மோசடியாக நடைபெறுவது தெரிய வந்துள்ளது. போக்குவரத்து அபராதங்கள் தொடர்பாக குறுஞ்செய்தி வரும்பொழுது நன்கு ஆய்வு செய்து காவல்துறை ஆலோசனை பெற்று அபராதங்களை செலுத்துமாறு போலீசார் தெரிவிக்கின்றனர். மூன்றாம் தர வகையிலான ஏபிகே என்ற லிங்குகள் மூலமாக காவல்துறை தரப்பில் எந்த செயலிகளையும் பதிவிறக்கம் செய்ய அறிவுறுத்தாது என்றும் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.